வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 16/2/2026 திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 4 4 5 மாடு மொத்தம் இன்றைக்கி விற்பனை போடுறேன். பொறுமையாக பாருங்க. நேற்று போடுறது 27,000 ரூபா. இது காலையில் டாயா உங்களுக்கு அந்த கீழே இருக்கிற சாணிகள் பார்த்தா தெரியும். சரி எடுத்து அப்படியே விற்காத மாட்டை போட்டு போடலாம் அப்படின்னு வர புது மாடுகளும் இருக்குது பாருங்கள். 27,000 பாலெல்லாம் 3 3 தாராளமாக வரும். பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே கெராம்பல் கெராம்பல் நல்லா பெரும்பல்லு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. Radhakrishnan Farmsஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு கொடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா 27,000 கொண்டு வாங்க. 10 ஈத்து கூட வச்சு கறக்க மாடு பக்குவம் பண்ணி கறக்கணும். இது காலையில் டைம் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இன்னும் தண்ணி கிண்ணி எதுவுமே கட்டல. நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு நான் சோக்காட்டி எடுக்க மாட்டேன். வெய்ய நேரத்தில் கட்டி எடுப்பணுங்க. இன்றைக்கி அதுவும் இல்லை, காலையிலேயே எடுத்து கட்டி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு கொண்டு போய் தாராளமாக கறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கெடேரி, ரெண்டாணியத்து கெடேரி மாடுன்ற நெஞ்சு கட்டுக்கு இருக்குதுங்க. மாடு 8 மாதம் செனை, பல்லு ரெண்டாணியத்து ரெண்டாணியத்து கேரண்டியா. இதோட விலை 42,000. ஆனால் கண்டிப்பாக வந்து மாடு இருக்கிற நேத்திக்கும் அந்த உடல் கட்டுக்கும் 10 10 அடுக்கி கண்ணு போட்டால் வேண்டாம். 8 8 16 லிட்டரும் கூட கரெக்டு. எல்லாமே உங்களாட்டம் சொல்கிற அளவு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இன்னொரு 60 நாள் நீங்கள் மேய்ச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. காலையில் அந்த பனி டைம் பார்த்தீங்களா, காலையில் எப்படி பனின்னு, அதனால அந்த போஞ்ச மாதிரி நிற்கிது. மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. மாடு உயரா சூப்பர் மாடு. ஒரு கொம்பு வந்து ஆரம்பத்துலேயே கழண்டுருக்குது. கழண்டு அது முளைச்சி மேலே வந்துருச்சுங்க. அது தெரியாது பார்த்தா, இருந்தாலும் ஒரு கொம்பு பெருசாக ஒரு கொம்பு சிறுசாக தெரியும். ஆனால் சுழி சுத்தமான மாடு. 42,000 இதோட விலை. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். அனுசரித்து தர்றேன், கொண்டு போய் கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த வீடியோ பகல்லே வந்துடும். வித்தாசினாலும் வித்தாசி எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். விற்காத மாதிரிலாலும் விலை குறைச்சி குறைச்சி 2 மாடு ஒரு வருஷம் வாங்குறோங்களா, ஒரு மாடு காசு பார்த்தா டக்குன்னு இருக்கிற மாட்டை ஒரு மாட்டை காசு குறைக்கிறது, அப்படித்தான் போயிட்டே இருக்குது. நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா விலை வந்து குறைச்சி குறைச்சி தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அடுத்து இது நேற்று 21,000 போட்டிருந்தேன். வேண்டாம் 19,000 கொடுங்க. பால் 1 1.5 கறக்குது. மாடு இழைச்சி கிடக்கிறத தவிர எந்த விதமான நோய் நொடியோ சீக்கோ கிடையாது. பால் அப்படியே சொர பார்த்தீங்கன்னா அந்த சொரப்பத்தை நானே வாங்கினேன். இப்போ 19,000 ரூபா விலை. மேய்ச்சலுக்கு அதை நேற்று உங்களுக்கு அடித்தொலை கட்டினா தெரியுங்க. செனையெல்லாம் இல்லை, பல்லெல்லாம் நல்ல மேபல், நல்லா கெராம்பல் பெரும்பல்லுங்க. மேப்பு தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடு தீவன தண்ணி எப்படி குடிக்குது உங்களுக்கு எப்படி என்ன வேணுங்கிறத காட்டுறேன் பாருங்கள். பச்சை தண்ணி பொறுக்க அடிக்குது, அந்த பில்லோட போயே குடிக்குது, அதான் நின்று நின்று குடிக்குது. தண்ணியெல்லாம் வாய் வச்சே எடுக்காது. இந்த புல்லு திங்கி திங்கி குடிச்சதுங்கன்னா 19 ரூபா மாட்டுக்கு தான் 1008 விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. 1000 ரூபா லாபம் கிடைக்கிற மாட்டுக்கு பிரச்சனையே வராது. 1000 ரூபா நட்டத்தில் விற்கிற மாடு தான் பாருங்கள், அது இழுத்துட்டே கிடக்கு. நானும் கேரண்டியாக வாங்கினேன். நம்ம வீடியோ மாடு கொடுக்குற வியாபாரிகளும் பூரா வீடியோ பார்க்குறாங்க. அப்போ வீடியோவில் போட்டு விற்று போடுவாங்க அப்படின்னு போட்டு அவங்களும் விலை விட்டு தரதில்லை. நம்ம வாங்குகிற ஆளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் வீடியோவில் நிறையா 10 மாடு டெய்லியும் போடுறாரு, மாட்டுக்காரன் கிடச்சாலும் 10,000 அப்படி கணக்கில் நீங்கள் போட்டு அடிக்கிற அடி பெரு அடியாக கிடக்குது விலையில கீழே. மாடு தீவனம் கல்லாட்டம் எப்படி திங்குதுன்னு வரும் வச்ச அளவுக்கு குறிஞ்சு பாலெல்லாம் 3 2 2.5க்கெல்லாம் கொண்டாந்துடலாம் இப்போ அளவுக்கு. இன்னும் அப்புறம் ரத்தம் பிடிக்க பிடிக்க கறவை நல்லா கறந்து போடும். தீவனம் தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குதே, கொண்டு போங்க. 19 ரூபாய்க்கு அதை தர்றேன். இது பார்த்தீங்கன்னா 4வது மாடு. இது சுழி சுத்தம், பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு ஆரம்பத்தில் சிறுசாகி ஒடிஞ்சு கூடி மேலே வந்திருக்குது கொம்பு. இன்றைக்கி 2 சென மாடுமே அப்படித்தான். இது 4.5 சென மாதம், 4.5 மாதம் உறுதி. இதோட விலை 39,000. கறவை 2 நேரம் இப்போ 3 3.5 கறக்குது. இளங்கண்ணி எல்லாம் போட்டு அடிச்சுங்கன்னா ஒரு 10 10 கொண்டாந்துடலாம். அப்படின்னா 10 10 கறக்கணும். எல்லா மாட்டையுமே கறக்க வைக்கலாம். 10 லிட்டர் பெருசில்லை, மணிக்கு 1 லிட்டர் ஊறணும். அப்போ ஒரு கீரி பூச்சி மாத்திரை வாங்கி போட்டு 3வது நாளில் அதுக்கு என்ன ஊக்கமான சாப்பாடாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக கறக்கும். 39,000 இதோட விலை. 4 மாதம் செனை, 2 நேரம் கறவை, யார் வேணாலும் கறக்கலாம். சுழி சுத்தமான மாடு. கொண்டு போய் எதை வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். அடித்தா அப்படியே தமுரெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதே வேணாலும் கொண்டு போய் கறங்க. இது 4வது மாடு, கொண்டு போய் தாராளமாக கறங்க. செனை உறுதி செக் பண்ணியாச்சு. நீங்கள் செனைக்கெல்லாம் பயமே தேவையில்லை. நம்ம வீடியோ பார்க்குறது திறந்து தெரியும். அடுத்து 5வது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கிர்ரு கிராஸு. எல்லாமே கிராஸ் ஆக ஆகத்தான் மதிப்பு கூடும். எப்படிங்கன்னா பால் அதிகமாக நல்லா கறக்கு, அதுகளை விட வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் நீத்து கிடையாது. கண்ணு காலங்கண்ணு சுழி சுத்தமான மாடு. அந்த கிராஸ் ஐட்டங்கள் தொடுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து குணம் இல்லாமல் வாங்கவே மாட்டேன். இது அப்படியே இப்போ அவங்க மாடு கொடுத்தவர் கண்டிப்பாக என்ன சொன்னாங்கன்னா, கண்ணை விற்றுருங்க, கை கறவைக்கு நின்றுக்கு அப்படின்னாரு. நம்மளுக்கு அது மனம் கேட்கல. காலங்கண்ணு தான், அதுவும் சுழி சுத்தமான கன்று, சுழி சுத்தமான மாடு. அப்படியே உட்காந்து அடிச்சோம்னா காம்பு பைப்பில் அடித்த மாதிரி இருக்குது. ரெண்டாம் நீத்து கிடேரி, தண்ணி தீனி எல்லாம் சூப்பராக இருக்குது. 5வது மாடு 37,000 விலை. கொண்டு போய் நீங்கள் அது காம்பு அப்படியே தமுறு சூப்பராக இருக்கும். அது மாட்டை எனக்கு எப்படி சொல்கிறேங்கன்னா, அதுக்கு கூச்சமோ மடி கூச்சமோ ஒன்று இப்படி நழுவுனா மிரண்டுட்டு ஓடுறதோ அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படியே ரொம்ப கை டைப் கால் பாருங்க, தழும்பு தலையில் போட்டு காட்டில் பொறுக்கிறது. மாடு தீவனமே என்னென்னு பார்க்காம இப்போ தான் வந்திருக்கேன்னா அப்படி இருக்குது. நான் அப்புறம் 2-3 நேரம் கை வச்சுட்டேன், சூப்பராக இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் கேரண்டி கட்டி தர்றேன். கறவைக்கு நிற்கிறதா குணமாக எல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் மின்பின் பண்ணி தர்றேன். 37,000 விலை. கறவையெல்லாம் 3 3.5 வந்துடும் கறவை. இப்போ ஏதாவது கத்துச்சுன்னா ஊசி போட்டால் நின்றுச்சுனாலும் அடுத்த ஈத்தெல்லாம் நல்ல மாடு பெருவெட்டுமாக கண்ணும் வந்து முக்கால்வாசி கிரு சைஸே தான் காலங்கன்று கொண்டு போய் தாராளமாக கறங்க. இப்போ 5 மாடு இன்றைக்கி விற்பனை போட்டிருக்கிறேன். Radhakrishnanfarms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்க்குறதே இல்லை. லைக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வீடு தேடி வரும். பிடிச்சிருக்குதுன்னு அர்த்தம். அந்த கையால் இருக்கிற தோட்டம்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை மேலே காட்டிடு, வீடியோ புதுசாக வந்திருக்குது அப்படின்ட்டு. Radhakrishnan Farms-க்கும் ஆதரவு கொடுங்க. நல்ல தீனி தண்ணிக்கெல்லாம் பட்டை எடுக்குதுங்க. இப்போ அதுக்கு பிறகு வீடியோ பேசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நேரம் தண்ணி 3 நேரம் தண்ணி குடிச்சிருச்சே. இப்போ தேங்க கொண்டாந்து இறக்குனேன். சரி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு வர்றேன். 37,000 கொடுங்க. நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பரு நான் நிறையா டைம் சொல்லிக்கிறேன், கூப்பிடுங்க.